தேசிய முன்னணியிலிருந்து விலகும்படி மசீச கட்சிக்குள் அழுத்தம் அதிகரித்து வருவதை தொடர்ந்து அக்கூட்டணியில் இருந்து அது விலகலாம் என்று கூறப்படுகிறது. 72 ஆண்டுகளாக அக்கூட்டணியில் நீடித்து வரும் மசீசாவை அம்னோ தலைவர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜாகித் ஹமீடி தலைமையிலான தேசிய முன்னணி கூட்டணி அரசாங்கத்திற்குள் ஓரம் கட்டி வருவதாக அக்கட்சியின் அடித்தட்டு உறுப்பினர்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். இதனால் தேசிய முன்னணியிலிருந்து விலகும்படி மசீச தலைமைத்துவத்தை அவர்கள் வலியுறுத்தி வருவதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் அக்கட்சியின் தலைமைச் செயலாளர் சோங் சின் ஊன் இதனை மறுத்துள்ளார். அந்த தகவல் அபத்தமானது என்றும் கட்சிக்குள் அது போன்ற விவாதம் எதுவும் நடைபெறவில்லை என்றும் அவர் விளக்கினார். நேற்று பல விமான நிறுவனங்கள், வணிகங்கள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களை பாதித்த உலகளாவிய தகவல் தொழில்நுட்ப செயலிழப்பை இலக்கவியல் அமைச்சு உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக அதன் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ தெரிவித்துள்ளார். சம்பந்தப்பட்ட ஐடி தொழில்நுட்ப இடையூறுகள் பற்றிய பல அறிக்கைகளை அமைச்சு பெற்றுள்ளது என்றும் நிலைமையை சரி செய்வதற்கு தீவிரமாக செயல்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். முன்னதாக தேசிய சைபர் செக்யூரிட்டி ஏஜென்சியான நாக்சா ஒரு அறிக்கையில் மலேசியா உட்பட உலக அளவில் மைக்ரோசாஃப்ட் பயனர்களை பாதிக்கும் செயல் இழப்பு தொலைக்காட்சி சேனல்கள், விமான நிலையங்கள் மற்றும் வங்கிகள் போன்ற பல்வேறு முக்கியமான துறைகளை பாதித்துள்ளது என்று தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் 29,407 வீடுகள் கைவிடப்பட்ட நிலையில் உள்ளதாகவும் அந்த வீடுகள் 114 வீடமைப்பு திட்டங்களில் சம்பந்தப்பட்டவை என்றும் வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சர் ஙா கோர்மிங் தெரிவித்துள்ளார். சிலாங்கூர் மாநிலத்தில்தான் மிக அதிகமாக 16,610 வீடுகள் கைவிடப்பட்டு கிடக்கின்றன. அதற்கு அடுத்தபடியாக கிளந்தானில் 1,149 வீடுகள் சம்பந்தப்பட்ட 19 திட்டங்கள் கைவிடப்பட்டுள்ளன என்று அவர் தெரிவித்தார். திரங்கானுவில் 15 திட்டங்களும், ஜொகூரில் 9 திட்டங்களும், பகாங்கில் 8 திட்டங்களும் கைவிடப்பட்டுள்ளதாக மக்களவையில் அவர் தெரிவித்தார். ஜொகூரின் தஞ்சோங் பாலாவ் அருகே நேற்று காலை 6:55 மணி அளவில் 2 எண்ணெய் கப்பல்கள் மோதிக்கொண்டன. இதனைத் தொடர்ந்து மலேசிய கடலியல் அமலாக்க முகமை அதிகாரிகள் அங்கு மீட்புப் பணியை மேற்கொண்டு வருகின்றனர். MT Hafnia Nile, MT Ceres 1 ஆகிய அவ்விரு கப்பல்களும் தஞ்சோங் பாலாவிலிருந்து வடகிழக்காக சுமார் 25 கடல் மைல் தொலைவில் மோதிக்கொண்டன என்று அந்த முகமையின் இடைக்கால தலைமை இயக்குநரான சைஃபுல் லிசான் இப்ராஹிம் நேற்று தெரிவித்தார். சிலாங்கூர் பகுதிகளில் போதைப்பொருள் குற்ற புலனாய்வுத்துறை மேற்கொண்ட சோதனையில் 78 லட்சம் மதிப்புள்ள பல வகையான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக புக்கிட்டமான் குற்ற புலனாய்வுத்துறை இயக்குநர் டத்தோ காவ் கோக் சின் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். கிள்ளான் பகுதிகளில் போதைப் பொருளை விநியோகம் செய்வதற்காக வாகனங்களை பயன்படுத்தி வந்ததாக போலீசார் கண்டுபிடித்தனர். ஜூலை 17ஆம் தேதி மேற்கொண்ட முதற்கட்ட சோதனையில் 26 முதல் 50 வயதுடைய 5 இந்திய ஆடவர்களும் ஒரு மலாய் ஆடவரும் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து 44 கிலோகிராம் எக்ஸ்டாக்சி வகை மாத்திரைகளும் 3.55 கிலோகிராம் எடையுள்ள 17,750 எரிமின் 5 வகை மாத்திரைகளும் 2 கிலோகிராம் ஷாபு வகை போதைப் பொருளும் பறிமுதல் செய்யப்பட்டன. வங்காளதேசத்தின் தலைநகர் டாக்காவில் பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் அரசாங்கத்தின் வேலைவாய்ப்பு கோட்டா முறையை எதிர்த்து இரத்த களரி மிக்க ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் வேளையில் அங்கிருந்து மலேசிய மாணவர்களை தாயகத்திற்கு கொண்டுவர வெளியுறவுத்துறை அமைச்சான விஸ்மா புத்ரா ஆலோசித்து வருகிறது. டாக்காவில் ஆயுதம் ஏந்திய போலீஸ்காரர்களுடன் பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் நேற்று முன்தினம் மோதலில் ஈடுபட்டனர். இந்த மோதலில் 17 பேர் உயிரிழந்துள்ளனர் என்று வெளிநாட்டு செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.